நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சுடரோட ஆட்டம் கூடிய சீக்கிரத்தில் முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா நம்ம மல்லியை கடத்தின போது பின்னாடி இருந்து தாக்குனது இந்த சுடரி தானே. அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம மல்லி வந்துட்டு அடித்து இப்போ நம்ம மனோகரங்கிட்ட சொல்கிறாங்க. எதுக்கு இவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கணும்? எனக்கு அதுதான் கொஞ்சம் கூட புரியல. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு விஜய் சாரை நம்ம கதிரேசன் அப்பாவும் ரொம்பவே இவங்க மேலே நம்பிக்கை வச்சுட்டு இவங்களை கூடிய சீக்கிரத்தில் குணப்படுத்தணும்னு ரொம்பவே வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லார்கிட்டுமே ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாத்தையுமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு நம்ம கொண்டு வரணும்னு நம்ம மல்லி நம்ம மனோகரனும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் வந்து நம்ம மல்லிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. இவ வந்துட்டு இந்த சுடர் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, ஒரு வேளை மல்லி இல்லாமல் உன்னால் இருக்க முடியாத விஜய், கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாருமே வந்துட்டு பைத்தியம் முடிக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு எடுத்துட்டு வர போகிறேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் தாங்க நம்ம ஃபோனை வந்துட்டு இந்த சுடரி வச்சுட்டு இருக்கிறத நம்ம மல்லி பின்னாடி வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு பக்கம் இவ ஃபோனை வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிற போது தாங்க தெரியுது நம்ம மல்லிக்கு சந்தேகம் வருது. இவ உண்மையிலேயே வந்துட்டு ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணுறா, பாஸ்வேர்டெலாம் போடுறா அப்படின்னா இவ வந்துட்டு ஏதோ ஒரு திட்டத்தில் தான் இந்த ஒரு வீட்டுக்குள் வந்திருக்காங்க. கண்டிப்பாக இவங்க வந்துட்டு மனநிலை பாதிக்கப்படலைன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்லுவேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம கதிரேசன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கதிரேசனுக்கு ஆரம்பத்தில் இப்போ இருக்க அந்த ஒரு சந்தேகம் இருந்துட்டு தாங்க இருக்குது. என்ன பண்ணுறது, அதுக்கான சாட்சியும் அதுக்கான எவிடன்ஸ் வந்துட்டு எப்படியாச்சும் இருந்தால் மட்டும்தாங்க இவ்வளோ எல்லாரும் மத்தியில் நம்ம நிரூபிக்க முடியும். இல்லைனாவா ஈஸியாக வந்துட்டு என்னை எல்லாரும் சந்தேகப்படுறாங்க, நான் வந்துட்டு திரும்ப இந்த ஒரு வீட்டை விட்டு போயிடுறேன், ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பாரமாக இருக்குன்னு ஒரு போலியான நடிப்பை வந்துட்டு நடித்து திரும்ப எல்லாரோட மனசை வந்துட்டு மயக்கிறவங்க. கையும் காலமாக சிக்க வச்சா மட்டும்தாங்க போலி ரேணுகாவோட சுயரூபத்தை அழிக்க முடியும். ஒரு பக்கம் இந்த ரகு வந்துட்டு இப்போ நம்ம ரேணுகா கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவோன்னு தெரியாது, அவங்களுக்கு உன் மேலே சந்தேகமே வரக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் நம்ம அந்த ஒரு வீட்டில் நடிச்சிட்டு இருக்கிறதா வரோம், சந்தேகம் மட்டும் வராத மாதிரி நீ கொஞ்சம் பார்த்துக்க, மற்றபடி வந்துட்டு இங்கே எல்லா பிளானுமே வந்துட்டு நம்மளுக்கு தான் நடக்க போகுதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மல்லியோட ஃபோன்லேயே நம்ம விஜய்க்கு ஃபோன் வந்துட்டு இருக்குது. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ரகுவுக்கு ஃபோன் பண்ணலாமான்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்தில் எப்படியாச்சும் வந்துட்டு அந்த கடவுளோட சக்தியில் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை நம்ம விஜய்க்கு மட்டும் தெரியப்படுத்திட்டா நல்லா இருக்குங்க. ஏன்னா இப்போ இருக்குமே அந்த ஒரு வீட்டில் நம்ம மல்லிக்கு விஜய்க்கு ரொம்பவே வந்துட்டு நெருக்கமான இருந்த காதல் இப்போ விலகிருச்சுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த போலி ரேணுகா தாங்க. இவளுடைய சுயரூபத்தினால பாதிக்கப்பட போகிறது நம்ம மல்லி தான். ஒரு பக்கம் நம்ம வெண்பா வந்துட்டு ரொம்பவே காயப்பட்டுட்டு நொந்து நூலாயிட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம வெண்பாக்கு சுத்தமாகவே இவளை கண்டாவே பிடிக்கலைங்க. ஆனால் கதிரேசனுக்கு வந்துட்டு இன்னைக்கு வரந்தவன் இவன் இவனை வந்துட்டு நீ வந்துட்டு இந்த ஒரு மொத்தம் சொத்து மதிப்பு வந்துட்டு ஆள சொல்கிறியா, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. இவ நிஷா வந்துட்டு எப்படியாச்சும் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை அடித்து உதச்சாச்சு கூட உண்மையை வரைக்கணுங்க. ஏன்னா நம்ம கதிரேசன் மல்லியும் இந்த போலி ரேணுகாவும் தான் பொண்ணாக நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம நிஷா இருக்கிற போது கடத்தப்படாத ரவுடி கும்பல் மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த ரேணுகாவை மட்டும் எப்படி கடத்துவாங்கன்னு நம்ம மல்லி சரியான ஒரு கேள்விக்குறிதாங்க எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் இவளுக்கு இப்போ சந்தேகம் வந்துடுச்சு. நம்மளை மல்லி வந்துட்டு நோட் பண்ணிகிட்டு இருக்கா. மல்லி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவளுடைய உயிரை வந்துட்டு எடுத்துடணும், இல்லை அவளை வந்துட்டு போட்டு தாக்கிடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம மல்லியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.